அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எனக்கு ரொம்ப சீரியஸாக பேசுனதால இன்றைக்கி ஒரு எனக்கு பிடித்த ஒரு ஜோக்கோடு ஆரம்பிப்போம். ஒரு கணவன் மனைவி. கணவனுக்கு டாக்டர் சொல்லுவார், நீ இன்னும் டுவெல் ஹவர்ஸ் தான் உயிரோடு இருப்ப, பன்னிரெண்டு மணி நேரம் தான் உயிரோடு இருக்க போகிற, யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது, அதனால் அழதை விட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுவார். உடனே அவர் ரொம்ப முகமே வாடி போயிடும், ஒய்ஃபு ஷாக் ஆகிடுவாங்க. அஞ்சு மணிக்கு சாயந்தரம் வந்து அவன் சொல்லுவான் ஒய்ஃப்ட்ட, டாக்டர் இப்படி சொல்லிட்டாரு, டுவெல் ஹவர்ஸ் தான், நாளைக்கு நாளைக்கு காலைல அஞ்சு மணிக்கு நான் இருக்க மாட்டேன், அதனால் எனக்கு முன்னே நீ ரொம்ப நல்லா பண்ணுவியா, கெட்டி சட்னி வச்சு பச்சை மிளகா போட்டு இந்த புளியெல்லாம் போட்டு கடுகுலாம் மேலே தூவி அது வச்சு ரெண்டு தோசை எனக்கு பண்ணி கொடு, ஒரு தோசை வந்து மிளகாப்பொடி போட்டு நல்லா முருகலாக கொடுன்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவான். மறுபடியும் சாப்பிட்ட அப்புறம் நாளைக்கு தானே சாக போகிறேன், எனக்கு பாசந்தி வந்து வாங்கி கொடு, உன் கையால் வாங்கி கொடு அப்படின்னு ஒரு நல்ல கடை ஒன்று உண்டு, அந்த கடையில் போய் வாங்கி கொடுப்பான். அப்புறம் ஏழு மணிக்கு ஏழு டு ஏழரை மணிக்கு எனக்கு வந்து நீ மீன் குழம்பு சூப்பராக பண்ணுவிய, உன் கையால் எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல எப்படியாவது வஞ்சிரம் மீன் ஃப்ரை, அப்புறம் நல்லா ரோகு ஃபிஷ்ஷு இந்த இதுக்காக ச சாம்பாருக்கு, அப்புறம் எறா தொக்கு, கருவாடு தொக்கு, அப்புறம் மட்டன் சாப்ஸு, நல்லி நல்லி இழப்பு, இதெல்லாம் எனக்கு வந்து எப்படியாவது பண்ணி கொடுத்துரு அப்படின்னா அவளும் வந்து சரி கணவர் சாப்பிட்றாருன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவான். அப்புறம் அந்த மனைவி வந்து கையை பிடிச்சிட்டு, நீ எப்போவுமே எனக்கு ஒரு நைட்டு பத்தரை மணிக்கு தூங்க போகும்போது பசும்பால் அதெல்லாம் சுண்ட சுண்ட காய்ச்சி பாதாம்லாம் தூவி மஞ்சள்லாம் போட்டு கொடுப்பியே, அது மாதிரி ஒன்று கொடுக்கணுன்னா அதையும் கொடுத்துருவாள். அப்புறம் மனைவி வந்து டயர்டாக இருக்கும், ஏன்னா ஃபுல் வேலை இல்லை, ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் அவள் எப்படி சிரிச்சுட்டு உட்காந்துருக்க முடியும், கணவர் இறந்து போகிறான்னு ஒரு சோகம் வேறு. ஸோ அவள் கொஞ்சம் அப்படியே கண்ணை அசர்றான்னு சொல்லுவாள், அவள் தூங்கிடுவாள். இவர் உடனே கணவர் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எழுப்பி எழுப்புவார் மனைவியை. அப்போ அந்த மனைவி சொல்லுவா, ஏங்க நாளைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது, சொந்தக்காரங்க நிறைய பேர் வருவாங்க, அதனால் கொஞ்சம் தூங்க விடுங்க, தூங்கினா தான் எல்லாரையும் நான் வந்து நல்லபடியாக வந்து வரவேற்று நல்லபடியாக நான் எல்லா விஷயத்தையும் பண்ண முடியும், உங்களுக்கு என்ன நாளைக்கு உங்களுக்கு விடிய போகிறதில்ல, நாளைக்கு அதனால் உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். புருஷன் உடனே ஷாக் ஆகி இறந்த மாதிரி அந்த கதை முடியும். அதாவது இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, எப்படிலாம் திங்க் பண்ணுறாங்க பாருங்கள் அந்த எழுத்தாளர்கள். இது யாரோ ஒருத்தன் எழுதியிருக்கான் இல்லையா, இது ஆயிரம் பேர் காப்பி பண்ணியிருக்கலாம், ஆனால் இது எவனோ ஒருத்தன் மூலம் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவன் எந்த அளவுக்கு ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருப்பான் பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதை படித்த போது. ரெண்டாவது வந்து குட்டி குட்டி விஷயங்கள் பார்த்துருவோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஹிந்துஸ்தான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வந்து இந்து மேனிஃபெஸ்டோ அப்படின்னு ஒரு புக்கை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது எழுதுறது வந்து சுவாமி விக்யானந்த்ஜி அவர் தான் ரிலீஸ் பண்ண போகிறாரு. ஃபைவ் டு செவன் பிஎம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Kasthuri Srinivasa hall, music academy, Chennai எண்பத்தாறு. நீங்கள் பார்த்துங்க, வாய்ப்பு இருக்கவங்க போங்க. அதுக்கு ஒரு ஃபார்ம் உண்டு. அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக அட்டன் பண்ணலாம். ஃபார்ம் ஏதாவது டவுன்லோட் பண்ணால் nine double four two six three six three six த்ரீன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளும். நாமக்கல் நயனாமலை பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலைல ஏழுலேருந்து சாயந்தரம் சாரி காலைல ஏழுலேருந்து காலைல ஒன்பதுக்குள்ளே அன்னதானம் கோயில் வளாகத்தில். ஸோ வாய்ப்பு இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் சாய் சேவா நம்பருக்கு, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுடைய அன்பு சகோதரி கவிதாவுடைய தலைமையில் அது நடைபெற உள்ளது. அப்புறம் திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மாங்காடு எல்லப்ப செட்டியார் ட்ரஸ்ட்டு மண்டபம் இருக்குது சன்னதி தெருவில், அங்கே வச்சு நடைபெற உள்ளது. ஸோ அதுக்கும் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு சின்ன விஷயம் என்னென்னா வந்து நான் வாஸ்து விட்டுட்டேன் நான், எனக்கு உண்மைதான் அது. அப்போ நீங்கள் வந்து போய் பார்க்குறீங்களே, இப்போ ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து நான் சாதாரணமாக இருந்தப்போ என்னை பார்த்தவங்க, ஒரு சாதாரண சாமானியனாக இருந்தப்போ என்னை பார்த்தவங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ அதனால் நான் அவங்கள பார்த்தேன்றது ஒரு ஆன்சர். இருந்தாலும் நான் வாஸ்து பற்றி பேசுறதில்லை எனக்கு, ஏன்னா அது வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. சப்போஸ் தவிர்க்க முடியாத காரணம் ஏதோ ஒரு பெரிய ஃபேக்ட்ரி அப்படின்னா சில ஃபேக்ட்ரிக்குன்னு சில சூட்சுமங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம போகணும், வேறு வழி இல்லாமல் போகிற போ போகிற விஷயங்கள் நான் எடுத்துகிட்டு பண்ணேன். அதில் ஒரு குல கேள்வி வந்தனால தான் நான் கே இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ அந்த வகுப்பு என்பது வந்து அதை யாரோ பண்ணுறாங்க, எங்கள் டீமில் பண்ணுறாங்க, அது முடிஞ்சு, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த பண வளக்கலை, பணம் வருவதற்கான கலை, பண வளக்கலை, மணி அட்ராக்ஷன் என்ன வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் வேணும். நான் சொல்லிட்டேன், நான் இனிமேல் யாராவது கிளாஸ்க்கு வரானா வந்து தயவுசெய்து நான் ஃபோன் பண்ணி நான் சூஸ் பண்ணிக்கிறேன். வரவங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நமக்கு ஆள் சேர்த்து ஒன்றா போகல, தூங்குறவனை எதுக்கு வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அது லேர்னிங் is learners responsibility. அது புரியாமல் வந்து உட்காரவங்களா நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. ரெண்டாவது வந்து அவன் தூங்குறான்னா அவன் பிரச்சனை இல்லை. எப்படி சிகரெட் குடித்தா அடுத்தவனை பாதிக்குமோ, சுற்றி இருக்கவனை பாதிக்குமோ, தூங்குறவன் வந்து பக்கத்தில் இருக்கவனையும் தூங்க வச்சிருவான். எனக்கு ரொம்ப வருத்தம். எனக்கு ஒரு ஒரு பெண், ஒரு நாலஞ்சு ஆண்கள் வந்து தூங்குனாங்க, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. அது அப்படி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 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 கிளாஸுக்கு போகிறோன்னா அது உயிரை கொடுத்து அதை கற்றுக்கணுன்ற ஒரு வெறி இருக்கணும். சும்மா வந்து சாப்பிடணும் தூங்கணுன்றதுக்காக நம்ம ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. அந்த வகையில் நான் ஒரு அப்போ ஆறு பேரில் ரெண்டு பேரை சூஸ் பண்ணேன். பெங்களூரில் ஒருத்தர், இன்னொருத்தர் திருப்பூரில். They are very confident. ரொம்ப கிளியராக இருந்தது அவங்க பேசும்போது நமக்கு தெரியும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி வகுப்புக்கு நீங்கள் என்னோடய வகுப்பு வரீங்கன்னா முதல் நாள் இரவே வந்துடுங்க. முதல் நாள் இரவே வந்து தங்கிடுங்க. தங்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். காலையிலையும் வந்து தூக்கம் வராது, நைட்டும் தூக்கம் வராது. ஏன்னா அது மாதிரி காமெடியாக போவோம், ஆனால் அட் the same time சப்ஜெக்ட்டும் அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். ஸோ இதை கவனத்தில் எடுத்துங்க. நிறைய பேர் திருப்பூரில் பண்ண மாட்டீங்களா, கோயம்புத்தூரில் பண்ண மாட்டீங்களான்னா எனக்கு அந்த இடம் முக்கியம். இடம் வந்து இப்போ எங்களுக்கு ஒரு ரிசார்ட் ஒன்று இருக்குது, ஒரு நாங்கள் ஒரு வாடகைக்கு எடுத்து பண்ணுறோம். அது ரொம்ப ரம்மியமான சூழ்நிலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எங்கேயும் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷனுக்கு வேலையே இல்லை. ஸோ அதனால் இடம் மாறி எடுப்பதுக்கு வாய்ப்பு இல்லை. இது மேபி சென்னையில் பணம்னு ஒரு ஈவெண்ட் நான் பண்ணேன், அது போல் ஒரு மாஸ் ஈவெண்ட் பண்ணலாம். அந்த நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த கிளாஸை சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை ஒரு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து இந்த மாஸ் ஈவெண்ட்டில் சொல்லிக் கொடுக்கலாம். அகைன் எல்லாமே ஃப்ரீயாக எதிர்பார்ப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் சொக்கலிங்கம்னா நீங்கள் யோசிக்கலாம், ஒரு பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா சார்ஜ் போட்டு ஒரு ஆக்சுவல் சார்ஜ் வந்து கல்யாண மண்டபத்துக்கு, கரண்ட்டுக்கு, எல்இடிக்கு, மைக்குக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாகுதுன்னு வச்சுங்க. சாப்பாடுக்கு மூணு லட்ச ரூபா செலவாகுதுன்னா அது போக மூணு நாலு லட்ச ரூபா ஆகும் ஆகுது அப்படின்னு சொன்னால் அது நம்ம காளிமலைக்கு டொனேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இன்றைக்கி நடந்து போகும்போது எனக்கு யோசனை வந்தது. அதை நான் ப்ராப்பராக ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கு ஒத்த மண்டபம் இருக்கணும். இப்போ நம்ம ஜூ ஜூ ஜனவரி ஃபஸ்ட்டு மதுரையில் பண்ண ப்ரோக்ராம் கூட எனக்கு வந்து அந்த மண்டபம் வேறு வழி இல்லாமல் அதை எடுத்தோம். அதோட பெட்டர் மண்டபம். ஆக்சுவலாக வந்து ஆனஸ்டாக சொன்னால் மதுரையில் இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரோக்ராம் இடம் பெருசு, அதுபோல் ஒரு மேசிவான இடமா இருக்கணும். ஆல் சென்ஸ் எல்லாருக்கும் வந்து போகிற மாதிரி நான் அது போல் மண்டபத்தை நான் திங்க் பண்ணுறேன். உங்களுக்கு அது போல் ஒரு ஆயிரம் பேர் உட்கார மாதிரி மண்டபம் உங்கள் ஊரில் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஷூராக திங்க் பண்ணுறேன். அது வந்து ஒரு காமன் மேன் கொடுப்போம். பட் இங்கே வந்து அந்த தூங்குறவங்களும் இந்த இடத்துக்கு வர முடியாது. அப்புறம் என்ன கல்யாணம் ஆகுமா, குழந்தை கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் இல்லாமல் இந்த வகுப்புக்கு வரவங்க தாராளமாக வாங்க. இது நான் சொல்ல வேண்டிய விஷயம். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் அப்படின்னா nine eight four zero three nine four six hundred number தொடர்பு கொள்ளவும். பொதுவாக இந்த கட்சி மாறுபவர்கள் வந்து நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஒரு ஒரு கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கும். ஒரு கட்சி தான் மூச்சு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அப்படின்னும்போது கட்சி மாறுபவர்களை நான் வந்து ஆதரிப்பதில்லை. அட் the same time இந்த கட்சி மாறும்போது அவங்க வந்து ஏற்கனவே ஒரு கட்சியில் இருந்திருப்பாங்க இல்லையா, அங்கே இருக்க ரகசியங்களை வந்து புது கட்சியில் இருக்க தலைவருக்கு சொல்லுவாங்க, மேடையில் சொல்லுவாங்க. அது நல்லதல்ல. அது not only கட்சிக்காக நான் சொல்லலை, நம்ம கூட ஒருத்தன் தூங்கியிருப்பான், நம்ம கூட சாப்பிட்ருப்பான், உடனே நான் வந்து ஒரு கால் நான் இப்போ தான் போ என்ன உதாரணமாக வச்சு சொல்கிறேன், நாளைக்கு வந்து சொக்கலிங்கத்துக்கான ரகசியங்கள் அப்படின்னு வந்து அவன் வந்து ஒரு ஒரு இடத்துல போய் சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தவறான பழக்கம். நீங்கள் வந்து எனக்கு அது போல் நடக்கலை இது வரைக்கும், ஆனால் எனக்கு அது போல் நடந்ததுன்னு ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு இன்றைக்கி துரோகம் பண்ணுவான், நாளைக்கு உங்களுக்கு துரோகம் பண்ணுவான், நாளைக்கு என்னோடய ரகசியத்தை லீக் பண்ணுவான், நாளைக்கு உங்களோட ரகசியத்தை லீக் பண்ணுவான்றதை புரிஞ்சுங்க. இது போல் ரகசியம் காக்காதவருடைய நட்பு தயவுசெய்து பாராட்ட வேண்டாம். அது வந்து உங்களுக்கு எப்போதுமே கெடுதலை மட்டுமே கொடுக்கக்கூடியது. ஸோ கவனம் இருக்கட்டும். நான் ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஆச்சு சென்னைக்கு வந்து, இன்னொரு ரெண்டு நாள் இருப்பேன். அதுக்கப்புறம் பழனிக்கு போகணும், அதுக்கப்புறம் அதுக்கு அங்கேருந்து குற்றாலம் போகணும், அப்புறம் நிறைய ரொட்டீன் ஜாப் இருக்குது. எனக்கு அன்பிலீவபிள், இந்த சென்னையில் வந்து அப்படியே பொல்யூஷனாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் நாய்ஸ் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன், எங்கே பார்த்தாலும் சிகரெட் பிடிச்சி புகை விட்டுட்ருக்காங்க, கொசுலாம் இருக்கும். ஐயோப்பா, கொசுலாம் நான் இப்போ தான் நான் பார்க்குறேன். நான் மெட்ராஸில் எப்படி தான் மக்கள்லாம் இருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப சங்கடம் என்னென்னா, அந்த சத்தம், வண்டி சத்தம், வண்டி ஓட்டவே பயமாக இருக்குது, டூ வீலர் ஓட்டவே. எப்படி தான் இந்த ஊரில் இந்த மக்கள்லாம் இருக்காங்களோ, அம்மோ my God, கடவுள் தான் வந்து மக்களை காப்பாற்றணும். அண்ட் ஒரு சீரியஸான விஷயம் என்னென்னா, இது வந்து நகராட்சி பகுதிகளில், நகரங்களில் இதை நீங்கள் பார்க்கலாம். கிராமங்களில் நான் அதை கவனிக்கலை. நான் ஒரு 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 வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய் வந்து எப்போதுமே வெளியிலேருந்து ஆள் வந்தால் குரைக்கும். அதுதான் நாயோட குணாதிசயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து இந்த குப்பை எடுக்க வருவாங்க இல்லையா, இந்த குப்பை நம்ம நம்மளோட குப்பையை எடுக்க நகராட்சிலேருந்து மாநகராட்சிலேருந்து ஒரு ஆளை போட்டிருப்பாங்க இல்லையா, வரும்போது அது கத்தும், ஓ ஓன்னு குரைக்கும். அது இவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க அந்த நாய்கிட்ட. ஏ சும்மாரு நம்ம ஆள் அப்படின்னு சொன்னால் நாய் பேசாமல் இருக்கும். இதே போல் வந்து ரோட்டில் வந்து இந்த குச்சி வச்சு குப்பையை பொறுக்கிட்டே போவாங்க. அந்த பெரிய மூட்டையை பா இந்த முதுகில் போட்டுக்கிட்டு குப்பையை எடுத்து எடுத்து போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்கள பார்த்தாலும் அந்த நாய் குரைக்கும், ரோட்டில் எவன் நடந்தாலும் நாய் குரைக்கும். மற்ற எல்லாத்தையும் கூட விட்டுடலாம். ஆனால் நமக்காக நம்ம நம்ம வீட்டு அழுக்கை வந்து க்ளீன் பண்ண ஒருத்தன் வரான், அவனை வந்து நீ பார்த்து குறைக்கக்கூடாது இந்த நாய்கிட்ட வந்து சொல்லாத ஓனர்கள் தான் இந்த பூமியில் அதிகமாக இருக்காங்க. It means என்னென்னா, அவன் வேலைக்காரன், அவன் அன்டச்சபிள், தீண்டாமை கொடுமை தான் இது. அவனை பார்த்தா நீ குறை அப்படின்றது தான் அதுக்கு அதுக்கான சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க. நான் நான் ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஜாதியாக நம்ம இன்றைக்கி பிரிஞ்சாச்சு.
எந்த ஐயராது, ஐயங்காராது, ரெட்டியாராது, நாயுடுவாது, பிள்ளைமாராது, வேறு ஏதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, ராஜூஸ், இது மாதிரி ஏதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இருந்து அவங்க ஒரு வன்னியர், ஒரு கோனார், ஒரு தேவமார் யாராவது குப்பை எடுத்து பார்த்துருக்கீங்களா? குப்பை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் ஆந்திராவிலேருந்து மைக்ரேட் ஆகி வந்தவங்க, அவங்க தான் இதை டீல் பண்ணுறாங்க. அவங்கள காலங்காலமாக நம்ம அடக்கி தான் வச்சுருக்கோம். ஆனால் அதில் வந்து அந்த நம்ம எதுவுமே பண்ண வேணாம், அவனுக்கு கை கால் அமுக்க வேணாம், வந்து அவனுக்கு ஆராத்தி எடுக்க வேணாம், அவனை வாழ்கன்னு கோஷம் போட வேணாம், தண்ணி கொடுக்க வேணாம், காப்பி கொடுக்க வேணாம், அதெல்லாம் விட்டுருங்க. அட்லீஸ்ட் நம்ம நாயை வந்து அதட்டி சத்தம் போடாமல் இருன்னு சொல்ல கூட நம்மளால் முடியாதுன்னா நம்மளாம் எதை நோக்கி நம்ம பயணிச்சுட்ருக்கோம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கேள்வி. உங்கள் உங்களோட பதில் என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் ஒரு ஒரு சிலர் வந்து இப்போ நான் அந்த நேற்று கூட அந்த அயன் பண்ணவங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லும்போது, எப்படி அந்த கூமாப்பட்டியை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஒரு இளைஞன் ஒரு ரீல்ஸ் போட்டு தன்னுடைய ஊரை ஃபேமஸ் ஆக்கணுன்றது ஒரு விஷயம் இருந்தாலும், தன்னோட ஊருக்கு பத்து கோடி ரூபா ஒதுக்குன அரசாங்கம் அதை வந்து ப்ராப்பராக அதுக்கான வேலைகளை செய்யலை, பணம் ஒதுக்குனது ஒதுக்குனதாக இருக்குன்னு ஒரு குற்றத்தையும் வெளில கொண்டு வந்தது வந்து பயங்கர ஸ்மார்ட்டான மூவ். இன்ஃபேக்ட் வந்து அந்த லூசு போய் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் கலெக்டராக இருந்தவன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரான்ஸ்ஃபர், அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்கன்னா அவர் உட்காந்து ஒரு ஒரு ஃபோட்டோ செல்ஃபி எடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க, நான் கூமாப்பட்டின்னு ஒரு பெரிய இது இருக்காம சொல்லவே இல்லைன்ட்டு, அப்போ நான் koomapatti அந்த ஊருக்கு முன்னாடி எடுத்து போட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பார்த்தேன். ஆக்சுவலாக வெக்கப்படணும் அந்த collector, I A S collector, I A S கன்ஃபர்டா இல்லை வந்து படித்தவான பட்டமான்றது தெரியாது எனக்கு. எப்படி இருந்தாலும் அவர் வெக்கப்படணும். அவங்க ஊருடைய என்ன சொல்கிறது, அந்த மாவட்டத்தோட இன்எஃபிஷியன்சி அவர் வெளில கொண்டு வந்திருக்காரு. அது இல்லாமல் ஒரு செல்ஃபி போட்டிருக்காரு. இப்போ இந்த பாயிண்ட் என்னென்னா, அந்த டெக்னாலஜி என்பது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். ஸோ நீங்கள் அந்த டெக்னாலஜியை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ உங்களோட பிஸ்னஸில் அந்த அளவு அது வந்து உங்களோட பிஸ்னஸை என்ஹான்ஸ் பண்ணும், உங்களை அதை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகும். இப்போ நான் இன்றைக்கி பார்க்குறது என்னென்னா, எல்லாருமே வந்து இந்த நாலேஜோடு இருக்க முடியாது. எல்லாருமே வந்து செய்கிற வேலையை டெக்னாலஜியோட இன்டெகிரேட் பண்ணி அதை நான் பிஸ்னஸ் என்ஹான்ஸ் பண்ணுறேன், க்ரோத் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயம், எதுவுமே தெரியலனா கூட மே மேட்டர் இல்லை. நீங்கள் கை நாட்டாக இருந்தால் கூட மேட்டர் இல்லை. நீங்கள் பெரிய பணக்காரனாக இருக்கணும் பத்து இருபது வருஷம் கழிச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்க நகையெல்லாம் ஒன்று விற்றுருங்க, இல்லை எங்கேயாவது அடமானம் வச்சு இடத்துல பணத்தை போடுங்க. எங்கே வேணால் இடம் வாங்குங்க, அது வாஸ்து கீஸ்தெல்லாம் நீங்கள் தூக்கி குப்பையில் போடுங்க. இடத்துல பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து பின்னாடி தெரியும். நான் இப்போ ஒரு சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், நாமக்கல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி அந்த குறிப்பிட்ட இடம் வந்து ஒரு மூணு ஏக்கர் நேஷ்னல் ஹைவேஸில் விலை போயிருக்கு. நூறு பேர் அது கையெழுத்து போடணும். நூறு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. மூணு ஏக்கரோட விலை ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. ஃபிஃப்டி ஃபோர் க்ரோஸ், பதினெட்டு கோடி ஒரு ஏக்கர். அந்த சொன்னவர் வந்து அதுக்கு பக்கத்தில் தான் அவர் இடம் வச்சுருக்காரு. அவர் தொண்ணூறில் ஒரு ஏதோ தோட்டத்தை விற்று நாலு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்குறாரு.
தொண்ணூறில் நாலு லட்ச ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த இடத்தோட வேல்யூ வந்து ஒரு ஏக்கரோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய். அப்போது கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். அது அவர் வாங்கினது வந்து ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருப்பார். ஏன்னா ரெண்டு ஏக்கர் அப்படின்னும் போது ஒரு ஏக்கர் ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. ரெண்டு லட்ச ரூபா பிகம் பிகம் வந்து டுவெண்ட்டி க்ரோர்ஸ். அப்போ நீங்கள் ஸ்மார்ட்டாக இருந்தீங்கன்னா இடத்துல பணத்தை போடுங்க, நல்ல இடத்துல போடுங்க, டாக்குமெண்ட் செக் பண்ணி பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, அது உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஆள்லாம் சேர்ந்து பண்ணுங்கள். ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து கூட இடம் வாங்க, அது பெரிய ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் வந்து பௌர்ணமியை பொறுத்த வரைக்கும் பத்தாந்தேதி வந்து இப்போ டென்த்து ஜூலை பௌர்ணமி காளிமலையில் காலை உணவு ம மதிய காலைக்கம் மதியம் உணவு உண்டு. பத்தாந்தேதி சாயந்தரம் திருச்செந்தூரில் பௌர்ணமி நிலாசோறு வந்து தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் கொடுக்குறோம். கூடிய விரைவில் அது வந்து கடற்கரையில் கொடுக்கறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் எடுக்கப்படும், அது முயற்சிகள் எடுக்கப்படும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடல் ஆர்த்தி என்பது வந்து இப்போது சில, ஏன்னா யாரோ ஒரு பிராமணர் வந்து ஒரு அந்த கடல் ஆர்த்திக்கு பணம் வாங்கினதால அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்லாம் எதிர்த்தனால அது ஸ்டாப் ஆகிருக்கு. இது அந்த அங்கே இருக்கக்கூடிய கோயில் பிராமணர் தான் அது காரணம், அது எந்த டவுட்டுமே கிடையாது. எல்லா பிராமணரும் நான் சொல்ல மாட்டேன். அங்கே இருக்கக்கூடிய செலக்ட் பீப்புள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அஃபிஷியல் மிஷினரியை ஏற்றி விட்டு இதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து நம்ம நம்ம திருச்செந்தூர் தவிர யாருமே கிடையாது. பட்டு எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும் இல்லையா? அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கடல் ஆரத்தி வந்து பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் உங்கள் கையிலேருந்து விளக்கு எடுத்து போய் அந்த கடலை கும்பிடுங்க. சென்னையில் கும்பிட்டா ஆகாதுன்னா சென்னையில் திருச்செந்தூர் இல்லை. திருச்செந்தூர் வந்து முருகர் வந்து the ultimate. அவரோட பேரும் புகழும் வந்து அதாவது பவுண்ட்ரியே இல்லாத அளவுக்கு அது என்ன சொல்கிறது, லிமிட்லெஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு, இன்ஃபினைட்னு ஒரு வார்த்தை உண்டு. அதுபோல் எல்லா இடத்துலையும் சந்து பொந்து எல்லா இடத்துலையும் உலகம் முழுக்க பரவ பரவ போகின்றது. ஸோ அதனால் my request என்னென்னா, நீங்கள் அந்த முருகர் அந்த கடலோடு இருக்கான் அந்த செந்தில் ஆண்டவன், அவருக்கு வந்து நீங்கள் பௌர்ணமியில் இப்போதைக்கு நீங்கள் நீங்கள் உங்கள் கையிலேருந்து ஒரு அகல் விளக்கு எடுத்து போய் நீங்கள் ஆரத்தி காமிச்சிங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், அங்கே வந்து கந்த சஷ்டி பாடப்படும் நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு வந்து ஆரத்தி எடுக்கப்படும். அதே மூணாவது வந்து பௌர்ணமி அன்னைக்கு நிலாசோறு நம்ம இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட மாதிரி சாப்பிட சாப்பிடுவோம். காலம் வெகு தொலைவில் இல்லை, காட்சிகள் மாறும், காலமும் மாறும், காட்சிகளும் மாறும். நாம் வந்து செய்கிற இடத்துல இருப்போம், கேட்குற இடத்துல இருக்க மாட்டோம். Wait and wait and watch. இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்ன விஷயந்தான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து இது சின்ன விஷயம்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு பெரிய விஷயம். இதுக்குள்ளே நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை நான் என்னன்னு சொல்கிறேன். நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதை நான் வந்து படித்த போது. இது நான் ஒன்று ஒன்றா படித்து நான் சொல்கிறேன். நான் இது என் நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அதாவது டைட்டில் வந்து ஐ have NoTime அப்படின்னு போட்டு அந்த title. A twelve hour journey has now shrunk to four hours, yet the man says no time. பன்னெண்டு மணி நேரம் வந்து போன பிரயாணங்கள்லாம் வந்து இன்றைக்கி நாலு மணி நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா ட்ரெயினில் போனதெல்லாம் போய் இப்போ விமானத்தில் போகிறோம். இருந்தாலும் ம மனிதன் வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். முதல்ல பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க ஃபேமிலியில், இப்போ ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஆனால் வந்து இப்போவும் மனிதன் சொல்கிறான் NoTime அப்படின்றான். ஒரு ஒரு டைமில் வந்து ஒரு மெசேஜ் வந்து ஒருத்தர் ரீச் ஆகணும்னா நாலு வாரம் ஆகும். இப்போ நாலு செகண்டில் அந்த மெசேஜ் ரீச் ஆகிடுது. ஆனாலும் இப்போவும் சொல்கிறான் அந்த மனிதன் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தரை பார்ப்பதற்கு வருடக்கணக்கான காலங்கள்லாம் ஆன டைம் உண்டு. ஆனால் இப்போ நோ டைமில் பார்க்கலாம். ஆனால் இப்போவும் மனிதன் நேரம் இல்லைன்னு சொல்கிறான். ஒரு ஒரு வீடை பொறுத்த வரைக்கும் அதை சுற்றி சுற்றுறதுக்கு நிறைய நேரம் ஆகும். ஆனால் இப்போ லிஃப்ட் இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது, நிறைய டெக்னாலஜி விஷயங்கள்லாம் வீட்டில் இருக்குது. நோ டைமில் எங்கே வேணால் போயிடலாம் அந்த வீட்டுக்குள்ளே. ஆனால் இப்போவும் நேரம் இல்லைன்னு சொல்கிறேன், நோ டைம்னு. பேங்க்கில் வந்து பல மணி நேரம் நின்று டிரான்சாக்ஷன் பண்ண காலங்கள்லாம் போய் நொடி பொழுதில் அந்த டிரான்சாக்ஷனை முடிக்கிறோம் இன்றைக்கி. இப்போவும் மனிதன் சொல்கிறான் நோ டைம்னு சொல்லிட்டு. மெடிக்கல் டெஸ்ட்லாம் ஒரு காலத்தில் மூணு மணி நேரம், மூணு வாரம் நாலு வாரம்லாம் ஆன காலங்கள்லாம் போய் இப்போ ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸில் மேக்ஸிமம் ஒன் டேல ரிசல்ட் வந்துடுது. ஆனாலும் இப்போவும் மனிதன் சொல்கிறான் நோ டைம்னு சொல்லிட்டு. ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நல்லா ஹோண்டா ஆக்டிவாக வச்சுருக்கேன். ஒரு ஹேண்டில் ஒரு கையில் வந்து ஹேண்டிலு, இன்னொரு கையில் வந்து ஃபோனு. அவன் நின்று பேசுறது கூட நேரம் கிடையாது. இல்லை சிலர்லாம் வந்து ஹெல்மெட்டுக்குள்ளே பே ஃபோனை போட்டு பேசுவாங்க, ஹெல்மெட் ஸ்ட்ராப் போடாமல். பல நூறு கோடி டிரான்சாக்ஷன் அந்த பைக் ஓட்டும்போது அந்த மனிதர்கள் நீங்கள் பார்த்தா தெரியும், விதவிதமாக பேசுவாங்க. இப்போ எல்லாருமே வாட்ஸ்அப் பண்ணிட்டு தான் கார் ஓட்டுறாங்க. இப்போ இந்த ரெண்டு கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா NoTime. அவங்கள போய் கேட்டாலும் NoTime தான் சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு டிராஃபிக் ஜாமில் ஒரு லேனில் கூட நிற்க மாட்டாங்க. லேனை ஜம்ப் பண்ணி முன்னாடி போவாங்க. போனாலும் அவங்களும் கேட்டிங்கனாலும் NoTime சொல்லுவாங்க. ஒருத்தர் தனியாக இருக்கார், ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பார். ஆனால் அவர் வந்து எப்போ ரெஸ்ட்லெஸ் ஆகுவார்னா மற்றவங்க முன்னாடி ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவார். Because அவருக்கு no time. So no no time to read books. படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அப்பா அம்மா கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சறதுக்கு நேரம் இல்லை, ஒரு முக்கியமான ஃப்ரெண்டை பேசுறதுக்கு நேரம் இல்லை, நேச்சரை ரசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. NoTime NoTime தான். பட்டு அது போன்ற ஆட்கள் பார்த்திங்கன்னா they have enough time. நிறைய நேரம் இருக்குது. ஐபிஎல்லை பார்க்க, நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்க்கறதுக்கு, யூஸ்லெஸ் உதவாக்கிற ரீல்ஸையும் koomapatti இந்த ரீல்ஸு இந்த ஷார்ட்ஸை பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது, நிறைய நேரம் இருக்குது இப்போ அரசியல் பற்றி, இப்போ உதவாக்கிற அரசியலை பற்றி டிபேட் பண்ணுறதுக்கு. பட்டு அவனுக்கே அவனுக்குன்னு அவன் நேரம் ஒதுக்கிறதுக்குல, because NOTime. அது இந்த வேர்ல்டு வந்து ரொம்ப சிம்பிளர், ரொம்ப ஃபாஸ்டர் ஆகிடுச்சு. டெக்னாலஜியை வந்து எல்லாரையும் வந்து ரொம்ப க்ளோஸாக கொண்டு வந்துடுச்சு. கம்ஃபர்ட் ஜோன்லாம் நம்ம வந்து க கம்ஃபர்ட் ஜோன் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாமே கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கோம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் மனிதர்கள் வந்து NOTIMEனு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த இதில் இருக்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். நீ தயவுசெய்து அமைதியாக உட்காருங்க, உங்களுக்குள்ளே பேசுங்க, உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களை உங்கள் லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை நினைவு கூர்ந்து சிரித்து சிரிக்க பழகுங்க. ஆனால் இதெல்லாம் உங்களால் பண்ண முடியும், ஆனால் ஏன் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு NOTIME. இதே வந்து நீங்கள் காலம் முடியும் போது அப்போ நீங்கள் நீங்கள் நினைப்பீங்க, ஐயோ நம்ம வந்து கொஞ்சம் டைம் இதுக்கு ஒதுக்கிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அந்த இடத்துல நம்ம லைஃப் முடிஞ்சு போயிடும். ஸோ நான் இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் வந்து நிறைய பேர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க எல்லாருமே அட்வைஸ் பண்ணது வந்து சொக்கா நீ ஹெல்த் பார்த்துக்கோ, வெல்த் செகண்டரி தான் அப்படின்னு சொன்னபோது நான் சீரியஸாக எடுத்துக்கல. ரெண்டு மூணு doctors point back to back ஒரே விஷயத்த சொன்ன உடனே I become very serious. நான் நான் வந்து சொல்கிறேன், இப்போ நான் இந்த போட்டிருக்க சட்டை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஷர்ட்டு போட முடியல. ஏன்னா அது வந்து தொப்பெல்லாம் பிடிச்சிருந்தது, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஷர்ட்டு ஒரு யாரோ ஒருத்தவங்க கொடுத்தாங்க. இன்றைக்கி போட முடியுதுன்னா எனக்கு அது மகிழ்ச்சியாக இருக்குது. அது காரணம் வந்து நான் நடந்ததுனால, காலைல நடக்கிறேன், சாயந்தரம் நடக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தால். இப்போது இதில் என்னென்னா, நீங்களாம் நடக்கும்போது அப்படியே நான் ஏதோ மிதக்கிற மாதிரி இருக்குது. எனக்கே நம்மள உடம்புல ஒரு பத்து கிலோ வெயிட் இல்லைன்னா இப்போ எப்படி இருக்கும், ஒரு சிலிண்டர் முக்கால் சிலிண்டர் இல்லை அப்படின்னா ஏதோ லைட்டாக காற்றுல அப்படியே பறந்து போகிற மாதிரி இருக்கு நடக்கிறது. இந்த ஷூஸ்லாம் நல்லா எக்ஸ்பென்சிவ் ஷூவு, நைக் ஏர்ல அப்படின்னும் போது அது நடக்கிறது இன்னும் சூப்பராக இருக்கும். பட்டு எனக்கே அந்த ஃபீல் இருக்குது. இப்போது இது வந்து நான் ஒரு ஒரு சுகர் வந்து ஒரு டெய்லி நடக்கணும்னு ஒருத்தர் டாக்டர் சொன்னதுக்கப்புறம் நான் பண்ணேன்னா அது யூஸ் கிடையாது. அப்போ prevention is better than cure அப்படின்னும்போது நான் என்னை தற்காத்து கொள்கின்றேன். ஒரு இந்த உதாரணத்துக்கு என்ன என்னோட கேஸை நான் சொல்கிறேன். நீங்கள் இது போல் எல்லா விஷயத்துலையுமே இந்த உதாரணத்தை எடுத்துக்கலாம். அப்போது உங்கள் மனசுக்காக வாழுங்க, உங்கள் மகிழ்ச்சிக்காக வாழுங்க, உங்களோட இன்னர் பீஸ்க்காக வாழுங்க. NOTIME வந்து அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது உண்மை கிடையாது. It is just a habit and it needs it it needs to சேஞ்ச், அவ்வளோதான். அது வந்து ஒரு உங்கள் இந்த மாதிரி NOடைம் NOடைம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது தவறான வார்த்தை. அதை வந்து அந்த டைம் இருக்குன்றது ஒரு ஹேபிட்டாக மாற்றுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் நல்ல சேஞ்சஸ் நடக்கும். மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக செல்வ செழிப்புடன் நீங்கள் இருக்கணும்னா இந்த NOடைம்ன்ற ஒரு விஷயத்தை சொல்வதை குறைத்து கொள்ளுங்கள். வெட்டியான விஷயத்துக்கு நிறைய நேரம் செலவு பண்ணாதீங்க. கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்கள் நோக்கி நீங்கள் பயணப்படுங்க. காசிப்பிங் வேண்டாம், அரசியல் வேண்டாம், சினிமா வேண்டாம். சினிமா பாருங்கள், அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு போச்சு. அந்த ரிவ்யூவில் என்ன சொல்லியிருக்கான், இவன் என்ன சொல்லியிருக்கான், அது நமக்கு வேலை கிடையாது. படம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நமக்கு தெரியாத அந்த ரிவ்யூவில் போய் சொல்ல போகிறாங்க. சரி, அதாவது அங்கங்கே விட்டுருங்க, சும்மா வந்து சுமந்துட்டு இருக்காதிங்க. உங்களுடைய எய்ம் வந்து யானை வேட்டை, நீங்கள் முயல் வேட்டை ஆடக்கூடாதுன்றதை மட்டும் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஸோ NOடைம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு I have enough time அப்படின்ற ஒரு ஒரு மோடுக்கு மாறணும். இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா எனக்கு நிறைய நேரம் இருக்கின்றது. என்னோடய நேரம் எல்லாமே பிளானிங் தான். நான் வந்து மரத்தை வெட்டக்கூடிய கோடாரியை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணி வெட்டிட்டு இருக்க மாட்டேன். பத்து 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 நிமிஷம் வெட்டணும்னா பத்து மணி நேரம் வந்து அந்த கூறு தீட்டுற வேலை தான். அப்ரஹாம் லிங்கன் கதை தான். நான் நான் என்ன நான் ஷார்பன் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கே எனக்கான பிளானிங்கை வந்து நான் வந்து ரொம்ப நீட்டாக கொண்டு போயிட்டுருக்கேன் அப்படின்றது தான் இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயம். ஸோ நீங்களும் அப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுகன் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.